அனைவருக்கும் வணக்கம். சிவதர்சனி இராகவன் சுவிஸிலிருந்து மன்னிப்போடு பெற்றோரை தெய்வ நிகழ்வுக்காக இன்று அந்நியர் தினத்தை முன்னிட்டு உலக அந்நியர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். இன்று விடைத்தாள்கள் திருத்துகின்ற பணி இருப்பதனால் நான் எழுதுவதற்கு கூட எனக்கு நேரம் கிடைக்கல. மன்னிப்போடு நான் அதை வீடியோ ப பதிவாக அனுப்புகிறேன். என்னுடைய தாய் இன்று வரை சுகதேகியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதற்கு இறைவனுக்கு நன்றியை கூறியபடி கலாவதி சிவபாலசிங்கம் கனடாவிலே. அவர் எனக்காக இந்த தியாகங்களில் ஒன்றை எத்தனையை சொல்லலாம், ஆனால் ஒன்றை இதில் நினைவுபடுத்தி கொண்டு, அவர் தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயதிலேயே கணவனை இழந்து விட்டார். இழந்த கையோடு அவர் ஒரு வருடத்துக்குள் எனக்கு திருமணத்தை செய்து என்னை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அவர் மும்முரம், வெளிநாடு அல்ல ஒரு திருமணத்துக்குள் நுழைக்க வேண்டும் என்று அவர் மிக கஷ்டப்பட்டார். என்னென்றால் பெண் குழந்தைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று. அப்படியான ஒரு திருமணத்துக்குள்ளே, திருமண பந்தத்துக்குள்ளே என்னை நுழைத்த பின் இற்றை வரையும் என்னுடைய சுகதுக்கங்கள் என்னை மேலால் பார்த்து ஆழமாக புரிந்து அண்மையிலே ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட என்னோடு படுத்திருந்து படுக்கையை பகிர்ந்து என்னோடு அன்பாய் அளவலாவி சென்றிருக்கிற என் என்னுடைய தாய் எத்தனையோ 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 தியாகங்களை செய்திருக்கிறார். ஆனாலும் என்னை இன்று இத்தனை அழகாக வாழ வைத்து பார்த்து கொண்டிருப்பது என்னுடைய அம்மா. அவருக்கு இந்த நேரத்தில் இந்த காணொலியை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். இன்று அவரும் அந்நிய தினத்தை கனடாவிலே கொண்டாடி அழகான கவிதையை எல்லாம் படைத்து அவரும் ஒரு பெரும் புகழ் வாய்ந்த ஒரு படைப்பாளியாக இருக்கிறார் என்பதை பெருமையோடு இந்த தருணத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பெற்றோர் தெய்வ நிகழ்வுக்காக சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்து. நன்றி, வணக்கம்.